Puthuyugam நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. பல சாதனையாளர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை திருப்பி நினச்சி பார்க்குற போது அவங்களுக்கு தாங்க முடியாத வியப்பு நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்குமே இருக்கும்தான். அது மாதிரி மிகப்பெரிய சாதனையாளர்களுடைய வாழ்க்கையில் சில அரிதான சம்பவங்களும் நடக்கிறது உண்டு. ஏன்னா ஒருத்தர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி ஏதாவது ஒரு துறையில் முன்னேறுறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமே இல்லை இல்லையா? அப்படி ஜெயிச்ச ஒருத்தர் உலகத்தின் பெரிய பெரிய நகைச்சுவை நடிகர். கரெக்டாக சொன்னால் உலகத்திலேயே ஒரு நகைச்சுவை நடிகருக்கு முதன் முதலிலே சிலை வைக்கப்பட்டது அப்படின்னா சார்லி சாப்ளினுக்கு தாங்க. அன்னைக்கு சர்வாதிகாரியாக இருந்த அடால்ஃப் ஹிட்லர், அந்த ஹிட்லரையே நையாண்டி பண்ணின துணிச்சல்காரர். பார்க்கறதுக்கு ஏதோ அவர் கொஞ்சம் மனவளர்ச்சி இல்லாதவர் மாதிரி நடித்தாலும் கூட அவருடைய மன முதிர்ச்சி ரொம்ப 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 பெருசு. சாப்ளினுடைய வரலாற்றை படித்து பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு வேடிக்கையான சம்பவத்தை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போகிறோம். மிகப்பெரிய நடிகர், சரியா சொன்னால் அவங்க அம்மா ஒரு மேடை பாடகி. அவங்களுக்கு மேடையில் பாடுறது தான் தொழில், அதில் வர்ற வருமானம் தான். ரொம்ப குறைவான வருமானத்தில் தான் பிள்ளைய வளர்த்தாங்க. ஒரு மேடையில் பாடிக்கிட்டு இருக்கிற போது அவங்க அம்மா மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாங்க. அதன் பிறகு அதே மேடையிலேயே அந்த கச்சேரியை தொடர்ந்தால்தான் சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அம்மாவுடைய பாட்டை சாப்ளின் சின்ன பையனாக இருக்கிற போதே அதே மேடையிலேயே ஏறி பாட்டை பாடி முழுமையாக முடிச்சுட்டு அப்புறம்தான் சன்மானத்தை வாங்கிட்டு வந்தாராம். அந்த அளவிற்கு அம்மாவனுடைய தொழில் மேலேயும் அவருக்கு பக்தி இருந்தது, நேர்மை மேலேயும் ஒரு பிடிமானம் இருந்துச்சு. அப்படி வளர்ந்த சாப்ளின் நாடக கம்பெனிகள்ல எல்லாம் போய் நிறைய வாய்ப்புகள் தேடிக்கிட்டே இருந்தார். அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு பல பேருடைய நையாண்டி, நக்கல், கோபம் எல்லாத்தையும் தாண்டி தான் அவர் பெரிய நடிகராக ஆனார். சரி, இப்போ சாப்ளின் ஒசந்துட்டாரு, புகழுடைய உச்சிக்கு வந்துட்டார். அடால்ஃப் ஹிட்லரையே கேலி பண்ணுறதுக்காகத்தான் ஹிட்லர் மாதிரியே அவரும் மீசை வச்சிருப்பார். அந்த மீசை வந்து சாப்ளின் தானாக வச்சது கிடையாது. அடால்ஃப் ஹிட்லருங்கிற சர்வாதிகாரியை நகைச்சுவையா கோமாளியா காட்டுறதுக்காக அவரை மாதிரியே வச்சுக்கிட்ட மீசை தான் அது. இது ஒரு பக்கம் மனசுல வச்சுக்கோங்க. அடால்ஃப் ஹிட்லரை கிண்டல் பண்றதுக்காக மீசை வச்சவர் சாப்ளின். ஆனா இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, சாப்ளினையே காமெடியனா ஆக்கிட்டாங்க. அவரே காமெடி தான், அவரையே காமெடியனா ஆக்கிட்டாங்க. எங்க நடந்துச்சுன்னா, அதே அமெரிக்காவில் ஒரு வினோதமான போட்டி ஒன்று வச்சுருந்தாங்க. சாப்ளின் ஒரு பெரிய புகழ்பெற்ற நடிகர். இப்போ நம்ம ஊர்கள்லாம் யாராவது ரொம்ப புகழ் பிடிச்ச தலைவர்கள் அல்லது நடிகர்கள்னா அவரை மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் செய்கிறாங்க இல்லையா, நிறைய கலைஞர்கள். அது மாதிரியான ஒரு விழாவில் ஒரு நிறுவனம் என்ன பண்ணினாங்க, சார்லி சாப்ளின் மாதிரியே கெட்டப்பில் வந்து அவரை போலவே தத்ரூபமாக யார் நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பரிசு இருக்குன்னு அறிவிப்பு பண்ணாங்க. சார்லி சாப்ளினை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்போது அந்த காலத்தில்.
அதனால அவரை மாதிரியே நடிக்கிறதுக்கு நிறைய இளைஞர்கள் வந்தாங்க. நூற்றுக்கணக்கில் வந்துட்டாங்க. அந்த காஸ்டியூமும் அந்த தொப்பியும் குச்சியும் அன்னைக்கு வந்து செம சேல்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு பேரும் அதை போட்டுட்டு வந்தாங்க. எல்லாரும் நூற்றுக்கணக்கான பேருங்கிறதுனால காலையிலேருந்து நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை ஜட்ஜஸ் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு போட்டி இங்கே நடக்குது அப்படின்னு சாப்ளின், யாருக்கு, உண்மையான சாப்ளினுக்கு தகவல் வந்தது. சார்லி சாப்ளின் அந்த பக்கமாக வந்து பார்க்குறாரு. ஒரே கூட்டம் அந்த அரங்கத்துக்கு வாசல்ல. என்னடான்னா இவ்வளவு சார்லி சாப்ளின் ஒன்றா இருக்காங்களே அப்படின்னுட்டு. அப்போ சார்லி சாப்ளினுக்கு ஒரு ஆசை வந்துச்சு, இத்தனை பேர் நம்மளை மாதிரி நடிக்கிறாங்க, நாம இதுக்குள்ளே போனால் எப்படி அப்படின்னு ரகசியமாக ஒரு பாதை வழியாக உள்ளே போயிட்டு வேற பேரில் அவர் பேரை மாற்றி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு மேடையில் ஏறி நடிச்சிட்டார். இப்போ போட்டி முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து எல்லாரும் நடித்து முடிச்சுட்டாங்க. ஜட்ஜஸ்ஸு அந்த போட்டியில் நடித்தவங்களுக்கெல்லாம் மதிப்பெண் போட்டுட்டாங்க. இப்போ யாருக்கு பரிசு அதை அறிவிப்பு பண்ண வேண்டிய நேரம் வந்துச்சு. நிறைய மதிப்பெண்கள் முன்ன பின்னன்னு போட்டுகிட்டே இருப்பாங்களா? இதில் என்ன ஒரு வினோதம்னா, யாரோ ஒரு பையன், சம்பந்தமே இல்லாத, சாப்ளினுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு இளைஞன், அவன் நம்பர் ஒன், அவனுக்கு தான் முதல் பரிசு. சரி, அது போகட்டும். உண்மையான சாப்ளின் உள்ளே போனாரே, அவர் என்ன ஆனாரு அப்படின்னு பார்த்தா அந்த சாப்ளினுக்கு இருபதாவது இடம்தான் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில போலி அப்படின்னா டூப்புன்னு சொல்லுவோம், உண்மைனா அசல், இப்படிதானே சொல்றது உண்டு. ஆனால் அசலாகவே இருந்த சார்லி சாப்ளினை விட யாரோ ஒரு இளைஞன் டூப்பா அவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவரை விட பிரமாதமா அவரை மாதிரியே நடிச்சான் அப்படின்னு சொன்னா இது சாப்ளினுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பேசப்பட்ட ஒரு சம்பவமாக அன்றைய காலத்தில் இருந்தது. இது சாப்ளினுடைய வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம நாட்டிலையும் கூட நம்ம வாழ்க்கையிலையும் கூட நடந்துட்டே தான் இருக்கு. ஏன் நம்மளை மாதிரியே நம்மளை விட அதிகமான அளவுக்கு நடிக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? அதனால உண்மை முகம் எது, போலி முகம் எது, இதையெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா யோசிச்சு நம்ம பழகினோம்னா எப்பயும் சந்தோஷமா இருக்கலாம். சிந்திக்கலாமா? நன்றி.
இன்னைக்கு யுகம் கனெக்ட்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டேரன் பாபு.
நான் உங்கள் அஜிதா.
இது யுகம் கனெக்ட்.
இது யுகம் கனெக்ட்.